கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் இந்த காலை நேரத்தில் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்கு ஒன்பது. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்பது.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை.
ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, எப்படி இருங்கள்? அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அப்போ கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள் எல்லாருமே கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் தான். சில பேர் சொல்லுவாங்க, பரிசுத்தவான்கள் எல்லாம் கூடி வருகிற சபையில் ஒரு ஒரு சில ஒரு குறிப்பிட்ட சபையை மாத்திரம் குறிப்ப சொல்லி இவர்கள் தான் பரிசுத்தவான்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. வேதம் என்ன சொல்லுகிறது? இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட எல்லாருமே யார் சொல்லுங்கள்? பரிசுத்தவான்கள். எனவே அப்படியாக கர்த்தருடைய பரிசுத்தவான்களே என்ன இல்லை சொல்லுங்க, வாசிங்க. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள். கடந்த மாதம் கூட நாம் தியானித்தோம், கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்தவர்களுக்கு எப்படியெல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவார் என்று. இந்த மாதம் கூட நாம் தியானிக்க போகிறோம், கர்த்தருக்கு பயந்தவர்கள். அப்போ கர்த்தர் பரிசுத்தவான்கள் கர்த்தருக்கு பயத்து பயப்படும் பொழுது அவருக்கு குறைவு இல்லை. அப்போ முதலாவது கர்த்தருடைய க கர்த்தருக்கு பயப்படும் போது என்னென்ன நடக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கலாம். உதாரணமாக இஸ்ரவேல் ஜனங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். செங்கடலை கடந்து அவங்க அப்படியாக அவங்க வரும் பொழுது அவங்க வாழ்க்கையில் நடந்த அதிசயம், அது பெரிய ஒரு அதிசயம், உலகமே பார்த்து வியக்கத்தக்கதான அதிசயம். செங்கடல் வந்து எங்கேயாகிலும் பிளக்க முடியாது. என்ன சொல்கிறீங்க? செங்கடல் வந்து கடல், அந்த கடலை வந்து ரெண்டாக பிளக்க முடியுமா? ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் செய்தார். அவங்க செய்து முடிச்சுட்டு வரும் பொழுது அவங்க பாருங்க, அந்த நேரத்தில் எகிப்தின் சேனையெல்லாம் ஓடி வருது. எகிப்தின் சேனையெல்லாம் வரும் பொழுது அவங்கள இவங்க கடந்து போகிறாங்களே, நாமளும் கடந்து போகலாம் என்று சொல்லி தான் எகிப்தின் சேனைகள் ஓடி வருகிறார்கள். ஆனால் பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த ஆசீர்வாதத்தையும் பாருங்கள். அப்போ பரிசுத்தம் இல்லாத அஞ்ஞானிகள், அஞ்ஞா கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், எகிப்தின் சேனை யார் சொல்லுங்க? கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அப்போ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்க வேண்டும். பரிசுத்தவான்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் என்ன? செங்கடலை இரண்டாக பிளந்து தரை வழியாக நடந்து போகும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். ஏன் கொடுத்தார்? மோசே என்ற பக்தன் கர்த்தருக்கு பயந்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்திருந்தார்கள். ஆனால் எகிப்தின் சேனை வந்து கர்த்தருக்கு என்ன செய்யலை? பயப்படலை, கர்த்தருக்கு எதிர்த்து நின்றார்கள். அதனால என்ன செய்தது? செங்கடலானது அவர்களை மூடி போட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். வாசிங்கள், யாத்திராகம புஸ்தகம் பதினான்கு முப்பத்தி ஒன்று. யாத்திராகம புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம்.
கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை இஸ்ரவேலர் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள்.
ஆமேன். கர்த்தர் எகிப்தில் செய்த அந்த மகத்தான கிரியை இஸ்ரவேலர் கண்டார்கள். அது மகத்தான் நம்ம வாசிச்சிடுறோம். செங்கடல் இரண்டாக பிளந்தவரே சோதரிக்கிறோம்ப்பா, செங்கடல் இரண்டாக பிளந்தாங்க நம்ம சொல்லிடுறோம். அது எப்படி அந்த மகத்தான கிரியை நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இல்லை, அதை யோசிக்கும் போது என்ன மகத்தான காரியம், இது மாதிரி யாருமே இந்த உலகத்தில் செய்யவே முடியாது. எப்படிப்பட்ட என்ஜினியராக இருந்தாலும் தண்ணீரை ரெண்டாக பிளக்க முடியாது. என்ன சொல்றீங்க? நம்முடைய தேவன் என்ன, எப்படிப்பட்ட தேவன் சொல்லுங்க? மகத்தான கிரியை செய்கிற தேவன். அதனால தான் அவர் செங்கடலையே ரெண்டாக பிளந்துட்டாரு. பிளந்து பிளந்தது மாத்திரமல்ல, தரை வழியாக இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து போகும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தாரு. அதை கண்டார்கள். அதனால வந்து இஸ்ரவேலர்கள் கர்த்தரிடத்தில் என்ன செய்தார்களா, பயந்திருந்தார்கள். அப்ப பயப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார் சொல்லுங்க? பாதுகாப்பு கொடுக்கிறாரு. இன்றைக்கு இந்த புதிய மாதத்துல நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் நம் குடும்பங்களுக்கு பாதுகாப்பு தர போறாரு. அதனால தான் நீங்கள் இந்த காலை வேளை ஓடி வந்திருக்கிறீங்க. எல்லாருக்குமே சில பலவீனங்கள் இருக்கும், சில வேலை இருக்கும், சில பொறுப்பு இருக்கும். எல்லாவற்றையும் விட்டு விட்டு நீங்கள் தெய்வ சமூகத்தில் வந்தீங்களே, அப்போ அதை எதை குறிக்குது சொல்லுங்கள்? கர்த்தருக்கு பயந்து. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை எப்படி செய்கிற கர்த்தர் அந்த ஈச சத்துருக்களை எல்லாம் மூடி போடும்படியாக நம்மை கர்த்தர் உயர்த்தும்படியாக வைக்க போகிறாரு. ஆமேன். சங்கீதம் நூற்றி பதினைந்து பதினொன்று. பேசக்கூடாது. சங்கீதம் நூற்றி பதினைந்து பதினொன்று.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார்.
ஆமேன். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, பரிசுத்தவான்களே, உங்களுக்கு குறைவில்லாமல் கர்த்தர் உங்களை நடத்துவாரு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கர்த்தருக்கு பயந்து நடங்கள், கர்த்தரை நம்புங்கள். அவரே உங்களுக்கு எப்படி இருக்கிறாரா, துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்கிறாரு. இன்றைக்கு கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் யாரை நம்ப வேண்டும்? கர்த்தரை தான் நம்ப வேண்டும். கர்த்தர் தான் நமக்கு செக்யூரிட்டி, அவர் தான் நமக்கு துணை, அவர் தான் நமக்கு கேடகம், அவர் தான் நமக்கு அடைக்கலம், அவர் தான் நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறார். முதலாவது கர்த்தர் தான். அதுக்கு பிறகுதான் நம்ம உலகத்தாரை நாட வேண்டும் சில காரியங்களுக்காக, எல்லாவற்றுக்கும் அல்ல. எல்லாவற்றுக்கும் நம்ம கர்த்தரையே நம்ம நல்லது கர்த்தரை நம்பி இருந்தால் சில நேரங்களில் சில மனிதர்களை நாம் கடந்து சென்று அவர் உதவியும் நமக்கு தேவையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்தில் நன்மை செய்து சுற்றி திரிந்த நாட்களில் அவரும் அப்படிதான் மனுஷருடைய தயவுல கூட வளர்ந்தார்.
மனுஷருடைய கண்கள் இருக்கிற உதவி தேவையா இருந்தது. எல்லாவற்றுக்குமே மனுஷர் நம்ம என்ன செய்யக்கூடாது, நாடக்கூடாது. சில காரியங்களுக்கு மாத்திரம் அது கர்த்தர் நடத்துவார். இன்னாரை போய் பாருங்கள், இன்னாரை நீங்கள் விசாரிங்க, இன்னாரிடத்துல போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஆவியானவர் உணர்த்தினால்தான் நாம் போக வேண்டும். இல்லை சும்மாவே ஒன்றுமே ஜபமே பண்ணாமல் ஒன்றுமே செய்யாமல் நம்ம பாட்டு போயிட்டு எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, எனக்கு இந்த காரியம் வேணும், இதுக்காக எனக்கு உதவி செய்யுங்க, இதுக்காக என்ன பண்ணுங்கன்னா ஒன்றும் நடக்காது. அப்போ கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் முதலாவது என்ன செய்ய வேண்டும், கர்த்தரை நம்ப வேண்டும். அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிங்கன்னு சொல்கிறது. அப்போ கர்த்தரை நம்ம நம்பும் பொழுது அவர் நமக்கு துணையாக இருப்பார். ஆசாவுக்கு கர்த்தர் துணையாக இருந்தார், யோசபாத் ராஜாவுக்கு கர்த்தர் துணையாக இருந்தார், எசேக்கியாவுக்கு கர்த்தர் துணையாக இருந்தார். இன்றைக்கு நமக்கு கூட கர்த்தர் துணையாக இருப்பார், சப்போர்ட் பண்ணுவார். துணைன்னா சப்போர்ட். எப்படி ஒரு ஒரு வா உலக பிரகாரமான ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் திருமணமானால் ஆணுக்கு பெண் துணை, பெண்ணுக்கு ஆண் துணை. அதனால தான் ஏதேன் தோட்டத்தில் கூட பாருங்க, தேவன் ஆதாம் தனிமையாக இருக்கக்கூடாது என்று சொல்லி ஏற்ற ஒரு துணையை ஏற்படுத்தினார். இன்றைக்கு நமக்கு கூட ஒரு ஏற்ற துணை யார் சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணையாய் கொடுத்திருக்கிறாரு. அதனால தான் துணையாளர். அந்த துணையாளர் நமக்கு இருக்கிறபடினால அவருக்கு நம்ப வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நாம் நம்ப வேண்டும். நம்ம அப்படி நம்பும் பொழுது அவர் நமக்கு கேடகமாக இருப்பார், நமக்கு துணையாக இருப்பார், நம்மை விடுவிக்கிற தேவனாக இருப்பார். ஹல்லேலூயா. எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஒன்பது.
நம்முடைய தேசத்தில் மகி நம்முடைய தேசத்தில் மகிமை வாசம் உண்டாயிருக்கும்படி அவருடைய இரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது.
அம்மா பாப்பா அழுது. ஆமேன். நம்முடைய தேசத்தில் எப்படி இருக்குதா, மகிமை வாசமா இருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமா இருக்கிறது. அப்ப ரட்சிப்பு நம் குடும்பங்களில இன்றைக்கு ரட்சிக்கப்படாத நபர் இருக்குமானால் அந்த ரட்சிப்பு நமக்கு சமீபமா இருக்கும். எப்பொழுது சொல்லுங்க, கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது. அதனாலதான் க பரிசுத்தவான்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது குறைவில்லை, குறைவில்லாமல் நடத்துவார். ரட்சிப்பு கூட ஒரு குறைவு தானே. எத்தனை நேரங்களில் நம்ம அம்மு சிஸ்டர் குடும்பத்திற்காக ஜெபிச்சிருக்கிறோம். தனிமையாக அவங்க மாத்திரம் வராங்களே, குடும்பமாக வரலையே, இல்லை இன்னும் கூட நெருங்கி வரணும், இன்னும் கூட அவர் காணிக்க வந்து போடணும், இன்னும் கூட அவர் என்ன செய்யணும், ஜெபிக்க முன் வரணும், இன்னும் கூட அவர் என்ன செய்யணும், ஆவியின் அபிஷேகத்தை பெற்று வல்லமையாக துதிக்கணும். ரட்சிக்கப்பட்டால் மாத்திரம் போதாது இல்லையா? அப்போ நம்ம ஜெபித்தோம். கர்த்தர் என்ன பண்ணார், அந்த குடும்பத்தில் ரட்சிப்பை சமீபமாக மாற்றினாரு. இன்னும் நம் திருச்சபையில் ரட்சிக்கப்படாத குடும்பங்களில ரட்சிப்பை சமீபமாக கர்த்தர் வைக்க போறாரு. அதுதான் பரிசுத்தவான்களுக்கு தேவன் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த ரட்சிப்பு இல்லை என்றால் இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நரகாக்கினிக்கு தான் நாம் போக வேண்டும். இன்னைக்கு நரகாக்கினிலிருந்து நம்மை கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? மீட்டெடுத்திருக்கிறாரு. குறைவில்லாமல், அந்த ஒரு குறைவு, அந்த ஒரு குறைவோடு நம்ம தேவ சமூகத்தில் வந்து எத்தனையோ விஷயம் நம்ம கண்ணீர் வடித்திருக்கலாம், எத்தனையோ நேரங்களை நம்ம அங்கலாய்த்திருக்கலாம், எத்தனையோ நேரங்களை நம்ம ஜெபிச்சிருக்கலாம், எத்தனையோ நேரம் ஃபாஸ்டிங் போட்டிருக்கலாம். எல்லா ஜெபங்களையும் எல்லா பிரயாசத்தின் பலனையும் கர்த்தர் காணும்படிக்கு நாம் அவருக்கு பயந்திருக்கும் பொழுது ரட்சிப்பு சமீபமாக இருக்கும். இன்னும் கூட குடும்பங்களை ரட்சிக்கப்படாத நபர்கள் கர்த்தர் நிச்சயமாக ரட்சிப்பார். அதான் பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில குறைவில்லாமல் நடத்துகிற அனுபவம். குறைவில்லாமல் நடத்தினா ஆகாரம் கொடுப்பாரு, துணை கொடுப்பாரு, நகை கொடுப்பாரு, கார் கொடுப்பாரு, பங்களா கொடுப்பாரு. அது அப்படி கிடையாது. அதுவும் ஒரு விதம் நல்லது தான். இது மிகவும் அவசியம். சமாதானம் நமக்கு வேண்டும், சந்தோஷம் நமக்கு வேண்டும், நிம்மதி வேண்டும். யோபின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், உம்முடைய கூடாரத்தை நீர் விசாரிக்கும் போது அவைகளை குறைவை காண ஒட்டீர். யோபின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம் இல்லையா, ஐந்தாம் அதிகாரம்.
உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர்.
ஆமேன்,
உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை குறைவை காண மாட்டீர்.
ஆமேன். யோபின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். யோபு ஐந்து இருபத்தி நான்கு, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். இதுதான் பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில வருகிற அடுத்த ஒரு ஆசீர்வாதம். இன்றைக்கு நம் வாழ்க்கையில, நம் குடும்பங்களில, நம் திருச்சபைகளில, நம் தேசத்தில என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள்? சமாதானத்தோடு இருக்க வேண்டும். உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண ஒட்டீர். அப்ப நம்முடைய வாசஸ்தலங்களுக்கு எந்த குறைவுகள் இருக்கக்கூடாது, எல்லா நன்மைகள் வேண்டும். குறைவுகள் அனைத்தையும் கர்த்தர் என்ன செய்வாரா? நிறைவாக மாற்றுவார். என்ன குறைவுங்க இந்த காலை வேளையில? சமாதான குறைவா? என் வாழ்க்கை நிம்மதியே இல்லை, நான் எவ்வளவோ ஜெபிக்கிறேன், நான் எவ்வளவோ நான் பிரயாசப்படுறேன், நான் என்னென்னமோ செய்து பார்க்குறேன், எனக்கு மாத்திரம் இன்னும் விடுதலையே இல்லை, எனக்கு மாத்திரம் இன்னும் சுகமே இல்லை, எனக்கு மாத்திரம் எனக்கு என் வாழ்க்கையில் இப்படி குறையாதானே இருக்குது, என் வாழ்க்கையில் ஏன் இன்னும் நடக்கவில்லை அப்படின்ற கட்டத்தில் இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் நம் கர்த்தருக்கு பயப்படாமல் இருந்திருக்கலாம். இந்த காலை வேளையில நாம் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அவர் சமாதானத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு. அதுதான் பெரிய ஆசீர்வாதம். நம் தேசம் இன்றைக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கிறது என்றால் சபைகளில இன்றைக்கு சமாதானம் வேண்டும். எத்தனை திருச்சபைகள் இன்றைக்கு சண்டை சச்சரவுகள், போட்டி, பொறாமைகள், எலெக்ஷன் வைக்கிறார்கள். எவ்வளோ வேதனையா இருக்கு. செக்ரட்டரி பதவிக்கு எலெக்ஷன், ட்ரெஷரர் பதவிக்கு எலெக்ஷன். யார் கேட்டது? இயேசு கிறிஸ்து எங்கேயாகிலும் சபையில் எலெக்ஷன் வைங்க, தூக்கி போட்டு அடிங்க, உதைங்கன்னு சொல்லி வேதத்தில் எங்கேயாவது சொல்லியிருக்காரா? நோ, எங்கேயுமே சொல்லப்படவில்லை. எல்லாமே தலைவர் இயேசு கிறிஸ்து தான். ஆவியானவர் தான் திருச்சபைக்கு தலைவராக இருக்கிறாரு. இயேசு தான் திருச்சபைக்கு தலைவராக இருக்கிறாரு. இயேசு தலைவராக இருக்கும் பொழுது குறைவை காண ஒட்டி சமாதானத்தோடு இருக்க காண்பார். சபைகள் இன்றைக்கு சமாதானம் பெற்று நடந்து பெருக வேண்டும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல வாசிக்கிறோம். சபைகள் என்ன செய்ய வேண்டும்? சமாதானம் பெற்று பெருக வேண்டும், பக்தி விருத்தி அடைய வேண்டும், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வேண்டும். அப்ப கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கும் பொழுது திருச்சபைகள் எப்படி இருக்குமா? சமாதானம் பெற்றிருக்கும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
ஆமென், ஆமென், ம் ஆமென், ஆமென். பாத்தீங்களா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு சபைகள் என்ன செய்ய வேண்டுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். கர்த்தர் தான் சபையை நடத்துகிறார், கர்த்தர் தான் துணை, கர்த்தர் தான் கேடகம், கர்த்தர் தான் இந்த சபைக்கு செக்ரட்டரி, கர்த்தர் தான் இந்த சபைக்கு மூப்பனார், டீக்கன், என்னென்னமோ சொல்றாங்க. இதெல்லாம் யார் தான் சொல்லுங்க? கர்த்தர் தான். பாஸ்டர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. பாஸ்டர் மேலே போயிட்டு என்ன பண்ணுறாங்க? பாஸ்டர் இந்த இந்த பாஸ்டர் வந்து சரியாக சபையை நடத்துறதில்லை, இந்த பாஸ்டர் காணிக்கையெல்லாம் எங்களுக்கு சரியாக காண்பிக்கிறதில்லை, காணிக்கையெல்லாம் விசுவாசிகளை காண்பிக்கணும்னு சொல்லி வசனம் எங்கேயுமே சொல்லப்படலை. என்ன சொல்கிறீங்க? இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதா? இன்றைக்கு திருச்சபைகளில் அவ்விதமான சம்பவங்கள் நிறைய நடந்து கொண்டு வருகிறது. இல்லைன்னு சொன்னால் கோர்ட்டில் போட்டுறாங்க. தேவ நாமம் அந்த இடத்துல தூஷிக்கப்படுகிறது. இது கர்த்தருக்கு பயப்படுற பயமா? இல்லை. கர்த்தர் என்ன சொன்னார்? சபையில் ஆத்துமாக்களுக்காக ஜெபிங்க, சபையில் பக்தி விருத்தி அடையும்படி செய்யணும். பக்தி விருத்தினா என்ன? சாட்சி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு வாரமும் நம் வாழ்க்கை நடந்த சாட்சிகளை சொல்லும் பொழுது அதை கேட்டு மற்றவர்கள் என்ன செய்வார்கள்? பக்தி விருத்தி அடைவார்கள். ஓ, இவங்க வாழ்க்கையில் இப்படி நடந்திருக்கா, அடுத்த கட்டம் நாமும் என்ன செய்ய வேண்டும்? அப்படி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நம் வாழ்க்கையில கூட அப்படி நடக்கும் என்று அவர்கள் என்ன செய்வார்கள்? கற்றுக்கொள்வார்கள். அதுதான் பக்தி விருத்தி. இன்றைக்கு பக்தி விருத்தின்னா என்னது? நல்ல பகட்டான சேலை கட்டிக்கிட்டு நல்ல நகை நட்டுகள் மாட்டிக்கொண்டு நல்ல லக்ஸூரியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் பக்தியா? அது கிடையாது பக்தி. கர்த்தருடைய சமூகத்தில் நம் சாட்சியாக நிற்க வேண்டும். நம்ம சாட்சி பகர வேண்டும். பயம் வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு அடுத்த காட்டு என்ன ஆகுது பாருங்க. சங்கீதம் பதினைந்து இருபத்தி மூன்று, சாரி நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி மூன்று, நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி மூன்று.
முப்பத்தி மூன்று, சாரி இருக்குங்களா? பதினைந்து முப்பத்தி மூன்று கடைசி வசனம்.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை.
ஆமேன். ம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது என்ன செய்யுமா? ஞானத்தை போதிக்கும். இன்றைக்கு ஞானம் யாரு ஞானம் சொல்லுங்க? இயேசுதான் ஞானம்.
ஆமென்.
அதனால தான் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படியாக இயேசு நமக்கு ஞானமாக இருக்கிறபடினால நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நமக்கு அவர் என்ன செய்வாரா? ஞானத்தை போதிப்பாரு. அடுத்தபடி நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம், பயந்தவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவாரு. கர்த்தருக்கு பயப்படுகிற விருப்பம். அப்போ இன்றைக்கு உங்கள் விருப்பம் என்ன? என் குடும்பம் ரட்சிக்கப்படணும், என் குடும்பம் நன்றாக இருக்கணும், என் குடும்பம் வந்து சமாதானமாக இருக்கணும், என் கடன் பிரச்சனை மாறணும், என் எல்லையில் இருக்கிற பிரச்சனை மாறணும், இப்படி என்று ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும் இல்லைங்களா? என் பிள்ளைகள் நன்றாக படிக்கணும், என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல பெண் கிடைக்கணும், திருமணம் அப்படின்று ஏதோ ஒரு விருப்பம் உங்களுக்கு இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய பய கர்த்தருக்கு பயந்தவருடைய விருப்பத்தை என்ன செய்கிறாரு? அவர் நிறைவேற்றுகிறாரு. வாசிங்க நூற்றி நாற்பத்தி ஐந்து பத்தொன்பது.
அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார்.
ஆமேன். ம் ஆமேன். அப்போ அவர் தமது பயந்தவருடைய விருப்பத்தின்படி செய்து, அப்ப நம் விரும்புகிற காரியம் கர்த்தர் செய்வாரு. நம்ம என்னென்ன இந்த புதிய மாதத்துல விரும்பி இருக்கிறோம்? நம்ம குடும்பத்துல இல்லை, நம்ம குடும்பம் நன்றா இருக்கணும், தவறு ஒன்றுமில்லை, நம்ம குடும்பத்திற்காக ஜெபிக்கணும். ஏசப்பா என் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கட்டும், என் குடும்பம் செழிப்பா இருக்கட்டும், என் குடும்பத்துல வறட்சி நீங்கட்டும், என் குடும்பத்தில் செழிப்பை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க, என் தேசத்துக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டுமா? ஜெபிக்கணும். அது மன விருப்பம். அந்த விருப்பத்தை கர்த்தர் என்ன செய்வார்? நிறைவேற்றுவார். ஆபிரகாமுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். ஆபிரகாம், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன் கர்த்தாவே, எனக்கு ஒரு பிள்ளை கொடுங்கன்னு கேட்டார். அப்போ கர்த்தர் என்ன செஞ்சாரு? ஆபிரகாமுக்கு பிள்ளை கொடுத்தாரு. நூறு வயதுல பிள்ளை பிறந்தது. பிள்ளை பிறந்த உடனே அந்த பிள்ளை என்ன செஞ்சார்? ஒரு குறிப்பிட்ட ஒரு மலை, மோரியா என்ற மலையில, ஆபிரகாமே உன் பிள்ளை எடுத்துட்டு வந்து நீ என்ன பண்ணு, எனக்காக பலியிடுன்றாரு. எப்படி இருக்கும்? சித்ராம்மா கிட்ட வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு அந்த சம்பளத்தை அப்படியே எடுத்துட்டு வந்து என் காணிக்கை பெட்டில் போடுமானா எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு? இதுக்கா நான் இவ்வளோ மாதம் நான் உழைச்சேன், இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த அப்படியே எடுத்து வந்து காணிக்கை பெட்டில் போட சொல்கிறாங்களே எப்படி அப்படின்னு மனசு கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? அது மாதிரி தான் ஆபிரகாம். ஆபிரகாம் ஐயாவுக்கு கர்த்தர் ஒரு பிள்ளையை கொடுத்தாரு. பிள்ளையை கொடுத்தவனை என்ன செஞ்சார்? அந்த பிள்ளையை எனக்காக பலியிடு. அப்போ ஆபிரகாம் என்ன செஞ்சாரு? கர்த்தருக்கு பயந்த மனிதனாக இருந்தபடினால ஒரு வார்த்தையும் பேசலை.
ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வாசிங்க பதினெட்டாம் வசனம். அப்போ சொல்றாரு கர்த்தர், பிள்ளையை பலி செலுத்த எல்லாம் கத்தியெல்லாம் ஓங்கிட்டாரு, எடுத்துட்டு போய் கட்டையெல்லாம் அடுக்கி வச்சிட்டாரு. ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டமே என்ன பண்ணாத, உன் கையை போடாத, இப்பொழுது நீ கர்த்தருக்கு பயந்தவன் என்று அறிந்திருக்கிறேன். வாசிங்கப்பா இருபத்தி ரெண்டு பதினெட்டு.
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்புக் கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார்.
ஆமென். ம் பார்த்தீங்களா, நீ தேவனுக்கு பயப்படுவேன் என்று எப்படி இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன். ஆ
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ பின்னாக பின்னாக புதரிலே ஒரு தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான்.
ஆமாம், இருபத்தி ரெண்டு பது பன்னெண்டு இல்லைம்மா?
பன்னெண்டு.
ஆமாம், பன்னெண்டு வாசிங்க.
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே,
பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாத,
அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிற.
ஒன்றும் செய்யாத. ஆமேன். பாராமல் ஆமேன் தேவனுக்கு பயப்படுகிறேன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அப்ப பாருங்க, கர்த்தருக்கு பயப்படும் பொழுது தேவன் வந்து பெரிய ஒரு ஆபத்திலிருந்து கூட நம்மை காப்பாற்றுவாரு. ஆபிரகாம் என்ற தேவ மனிதர் கர்த்தருக்கு பயந்தபடியினால ஒரே பிள்ளைய பலி செலுத்த கொண்டு போனார். அந்த இடத்துல நடந்தது, கர்த்தருக்கு பயந்தபடியினால பலியாய் கொடுக்கப்பட வேண்டிய அந்த மகனை திரும்பவும் பெற்றுக்கொண்டாரு. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கூட புதிய மாதத்துல எதையெல்லாம் சத்ரு எடுக்க வேண்டும் நினைக்கிறானோ அதையெல்லாம் கர்த்தர் நமக்கு தலையிட்டு அந்த நல்லதெல்லாம் நமக்கு திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அப்ப கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம என்ன செய்யறாரு? கர்த்தருக்கு பயந்துருங்க, அப்பொழுது உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்வேன். நம்ம ஒன்னே ஒன்று செய்யணும், கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தர் என்னை காண்கிறார், இதை பார்க்கக்கூடாது, இதை தொடக்கூடாது. உலகத்தாரே சொல்றாங்கல்ல, பாராதே தொடாதே தீண்டாதே, அப்படிதானே? பார்க்கக்கூடாது, தொடக்கூடாது, தீண்டக்கூடாது. அப்போ அப்படியா இருக்கும்போது நம் தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க? பயந்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படும் போது ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவார். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்றிலிருந்து ஆறு நீ வீட்டில் போய் வாசித்து பாருங்களேன். கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நமக்கு என்னென்ன இருக்குதுன்று. தம் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கொடுக்கிறாரு, மரண கண்ணிலிருந்து தப்பு வைக்கிறாரு. நம்ம வீட்டோரங்களில் நம்ம பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல வளருவார்கள். நம் மனைவி வீட்டோரத்தில் எப்படி திராட்சை கொடியை போல இருப்பாங்க இல்லை. நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து ஆறு வரைக்கும் மார்க் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் போய் நீங்கள் வாசித்து பாருங்கள், என்ன நல்லா இருக்குது. அப்போ நான்காம் வசனம் பாருங்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். அப்போ மேலே ஒன்று இரண்டு மூன்று வசனங்கள் அத்தனை ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்க போகிறார். எப்போ கொடுக்க போகிறார் சொல்லுங்க? கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது. நம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கொடுப்பாரு. இப்போ பாருங்க, ஐந்து வாசி ஆறு, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாக சமாதானத்தை காண்பாய். பேர பிள்ளைகள் வரைக்கும் நம்ம சமாதானமாக இருப்பதை கர்த்தர் நம்மை காண்பார். ஆச்சரியமா இருக்குல்ல? இன்னைக்கு இப்பவே என் பலவீனமா இருக்கிறேன், நான் அடுத்த வருஷம் இருப்பனோ இருக்க மாட்டேன்னு தெரியலையே, அவ்வளோ என் சரீரம் பலமே பலவீனமாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். உங்கள் பேர பிள்ளைங்க நாட்களில் வருகிற சமாதானத்தை நீங்கள் கண்டு களிக்கும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து நம் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வாதமாக வைக்க போகிறாரு. ஹல்லேலூயா. வசனங்களை மாத்திரம் நீங்கள் மார்க் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நீதிமொழிகள் பதினெட்டு பத்து, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று, நீதிமொழிகள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், சங்கீத புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று, நெகேமியா ஒன்று பதினொன்று, நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழு, யோபு ஒன்று எட்டு. அப்போ இவ்விதமான காரியத்து நிமித்தம் கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? பிரியமாக இருப்பார். கடைசியாக வாசிங்க நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று. கர்த்தருக்கு பயப்படும் பொழுது கர்த்தர் நம்ம மீது எப்படி என்ன இருக்கிறாரா? பிரியமாக இருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம்.
தமக்கு பயந்து கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
போதும். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேல் கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? பிரியமா இருப்பாரு. அதுக்கு தான் நம்ம சொல்லுகிறோம், கர்த்தருக்கு பயந்து நடங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்க ஜெபிக்கணும், அதிகாலமே தேடணும். அதிகாலமே நம்ம தேடும் பொழுது நம்ம மீது கர்த்தர் எப்படி இருக்கார்? பிரியமா இருப்பார். அங்கே வந்து உட்காரும் போதே என் பிரியமேன்னுவார். கணவர் கூட இந்த நாட்களில் ஏய் வாடி போடி இல்லை, எத்தனை குடும்பங்கள் நடக்குது. அழகான பேர் வச்சு நம்ம வீட்டில் அம்மா அப்பாங்கள் பெயர் வைத்து நம்ம வளர்த்து நகை நட்டெல்லாம் போட்டு சீர் கொடுத்து எல்லாம் கொடுத்து நம்ம திருமணம் செய்து அனுப்பி வைத்தால் சில கணவர்மார் என்ன செய்ய ஏன்றுவாங்க, வாடின்றாங்க, போடின்னுவாங்க, அடிப்பாங்க, பெயர் கூட சொல்ல மாட்டாங்க, அடிமை மாதிரி நடத்துவாங்க. ஆனால் நம் தேவன் அப்படி இல்லை. நம் தேவன் எப்போல்லாம் நீங்கள் போய் பாருங்களேன், தெய்வ சமூகத்தை ஜெபிக்க போகிறீங்களோ, பிரியமே ஒரு நாள் கூட நம்ம கணவர் அந்த மாதிரி சொன்னது கிடையாது. ஆனால் நம்ம ஏசப்பா சொல்லுவார். என்ன சொல்றீங்க? அப்போ நம்ம தேவன் பிரியம் வைக்கிறாரு ஜெபிக்கும் போது, கர்த்தருக்கு பயப்படும் பொழுது. ஹல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தவான்கள் கர்த்தருக்கு பயப்படுகளே, பயந்து நடங்கள். எங்களுக்கும் அப்படிதான், உங்களுக்கும் அப்படிதான். ஊழியர்களாகிய நாங்களும் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். விசுவாசிகள் நீங்களும் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். உங்களை மாத்திரம் சொல்லிட்டு நாங்கள் மாத்திரம் பயப்படாமல் இஷ்டத்துக்கு நாங்கள் செய்து கொண்டு தான் நாங்களும் எங்களுக்கும் அந்த இதுதான். ஆவியின் வசனமானது இருபுறம் கருக்குள்ள பட்டயம். அது சொல்லவங்களுக்கும் அதுதான், கேட்கிறவங்களுக்கும் அதுதான். நீங்கள் மாத்திரம் அப்படி இல்லை, நாங்களும் ஊழியர்களாகிய நாங்களும் பரிசுத்தமாக இருக்கணும், கர்த்தருக்கு பயப்படணும், கர்த்தர் எங்களை விரும்பணும், கர்த்தர் எங்களை பிரியமாக இருக்கணும். அதற்கு நாங்களும் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும், கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். யோபு கர்த்தருக்கு பயந்து நடந்தாரு. அதனால என்ன ஆச்சு சொல்லுங்க? யோபையும் யோபின் வீட்டையும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்தாரு. இன்றைக்கு நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நம்மையும் நம் குடும்பங்களையும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாப்பார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நல்ல காலை வேளையில கர்த்தாவே, நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியாக அப்பா, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று சொன்னீர் ஐயா. கர்த்தருக்கு பயப்படும் போது கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருக்கு பயப்படும் மனிதர்களுக்கு அடைக்கலம் உண்டாகும். கர்த்தருக்கு பயப்படுகிற சமாதானம் உண்டாகும். கர்த்தருக்கு பயப்படும் போது ரட்சிப்பு சமீபமாக இருக்கும். தேவனே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் குடும்பங்களை எல்லாம் நீங்க பாதுகாத்து நடத்துங்க. கேட்கிற ஒவ்வொருக்கும் இது பிரயோஜனமா இருக்கட்டும், அடிமைக்கும் இது பிரயோஜனமா இருக்கட்டும் ஐயா. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. தொடர்ந்து கர்த்தாவே எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க. எங்கள் தேசத்தின் மீது உம்முடைய சமாதானத்தை கட்டளையிடுங்க அப்பா. ஒவ்வொரு திருச்சபைகளில சமாதானம் பெருகட்டும், நன்மை பெருகட்டும், பக்தி விருத்தி அடையட்டும். காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.